ராமேஸ்வரத்தில் +2 மாணவி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்கிட கேட்கலாம். விஸ்வநாதன், இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியை சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவி ஷாலினி வந்து ராமேஸ்வரம் பகுதியில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து 12ஆம் படிச்சு வராங்க. இந்த நிலையில பார்த்தா அதே பகுதியை சேர்ந்த முனிராஜ் என்ற இளைஞர் வந்து கடந்த சில மாதங்களாகவே 12ஆம் வகுப்பு மாணவிக்கு வந்து காதல் ரீதியாக தொந்தரவு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில பலமுறை வந்து அந்த பெண்ணிடம் போய் தன்னுடைய காதலை வந்து வெளிப்படுத்தியுள்ளாரு. அதனால அந்த பெண் வந்து ஏற்க மறுத்து உள்ளாங்க. இதனால ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் வந்து பார்த்தாங்கன்னா இன்னைக்கு காலையில வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு சென்ற அந்த மாணவி வந்து பின்தொடர்ந்து வந்து மறுபடியும் தன்னுடைய காதலை வந்து ஏற்றுக்குமாறு வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் வந்து என்ன பண்ணாருன்னா அவர் மரத்திருந்த கத்தியை வைத்து அந்த பெண்ணை வந்து சரமாரியாக தாக்கியிருக்காரு. அந்த இதனால வந்து அந்த பெண்ணுடைய உடல் வந்து உடல் உள்ள குடல்லாம் சரிஞ்சு சம்பவ இடத்துல பலியாக இருக்காங்க. இதனையடுத்து அக்கம்பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து அந்த பெண்ணை வந்து மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அதாவது காதலை ஏற்க மறுத்த பள்ளி மாணவி வந்து கொடூரமான முறை கொலை செய்த அந்த இளைஞர் வந்து தலைமறைவா இருக்காரு. அவர் வந்து தேடும் பணியில் வந்து போலீசார் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
அடிக்குது. அந்த வண்டிக்காரங்க மகன் வந்து வீடு கட்டிருக்கா அடிக்குது.
என்னாச்சு?
மறுசாவுக்கு மறு சொத்து அள்ளி ஊத்து கேக்குதையா?
பிள்ளைய கத்திய வச்சு
சேலையில போட்டு வெளியே ஓடியாரு. அந்த பழைய மருமையை சத்தம் போடுறாரு. அப்ப இந்த பிள்ளைகள் இங்கிட்டு கூட இருந்த பிள்ளைகள் இங்கிட்டு ஓடியாரு. அந்த
கேட்க மாட்டேன் சாலே, கேட்க மாட்டேன்.
எதனால குத்துனாரு?
ஏற்கனவே அந்த பிள்ளை லவ் பண்ணது, அதெல்லாம் பிரச்சனை பண்ணி நாங்க சத்தம்லாம் போட்டு விட்டாச்சு.
ஆ.
அதெல்லாம் எந்த பிள்ளை லவ் பண்ண பண்ணல விட்டுட்டோமா அப்படின்னு சொல்லிருச்சு. அதோட தான் பள்ளிக்கூடம் அனுப்புனாங்க. அனுப்புன பிள்ளை சொல்லிவிட்டான். பள்ளிக்கூடம் வந்த பிள்ளை இப்படி செஞ்சு விட்டானே பள்ளிக்கூடம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.